நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு சத்தியத்தை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபேசியர் நான்காவது அதிகாரம் வசனம் பதினைந்து. Ephesians chapter four verse fifteen. அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி நாம அன்போடு சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளார வளர்றதற்கு அவர் என்ன செய்திருக்கிறாருங்கிறத விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக அன்புடன் சத்தியத்தை கை கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சத்தியத்தை கை கொள்வதற்கு நமக்குள்ளார தேவ அன்பு காணப்படுகிறதாக இருக்கணும். இது சத்தியத்தை அறியும் போது நமக்கு வருகிற அன்பு கிடையாது. ஏன்னா சத்தியத்தை அறியும் போது நாம எந்த அன்பை பற்றி கொண்டிருப்போம்? இந்த உலக அன்பையே. இந்த உலக அன்பானது மாயைக்குள்ளார சிக்கி இருக்குது. ஏற்கனவே நாம் இதை குறித்து பார்த்திருக்கிறோம். இந்த உலக அன்பானது வாய் வார்த்தைகள்லயும் சில நேரங்கள்ல சில எதிர்பார்ப்போடவுமே இருக்கிறதாக இருக்கு. ஆனா மெய்யான அன்பு இன்னதென்று நமக்கு விளக்கியிருக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவருடைய அன்பை குறித்து இந்த அதிகாரத்திற்கு முன்பாக இருக்கிற மூன்றாவது அதிகாரத்துல சில வசனங்கள் நேர்த்தியாக கொடுக்கப்பட்டிருக்கு. எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனத்தையும் பார்த்தோம்னா, சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும். அந்தபடியாக கிறிஸ்துவனுடைய அன்பானது நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக இருக்கு. அந்த அன்புடைய அகலமும் நீளமும் உயரமும் ஆழமும் இன்னதென்று எல்லா பரிசுத்தவான்களோடும் கூட நாமும் உணர்பவர்களாக இருக்கணும். இது எதற்காக? அப்படியான அன்பை அறிந்து கொள்ளும் போதுதான் நாம மெய்யான அன்பு இன்னதென்று விளங்கி கொள்ள முடியும். அத நமக்கு சத்தியமே தருகிறதாக இருக்கு. அந்த சத்தியமானது அவருடைய அனந்த ஞானத்தை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்துகிறதாக இருக்கு. எதனால? ஒரே சேர நம்முடைய மூளையால அவருடைய ஞானத்தை கிரகித்து கொள்ள முடியாது. அதனால நாம எந்த நேரத்துல என்ன அறிந்து கொள்ளணுமோ அதற்கேற்றபடி சத்தியத்தை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. முதன் முறையாக இந்த சத்தியமாகிய திருவசனத்தை கேட்டு நாம விசுவாசிகளாகிறோம். அதன் மூலமாக நாம புதிதாக ஜெனிப்பிக்கப்படுறோம். அப்படி சத்தியத்தினால ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக நாம குழந்தைகளாக இருக்கிறோம். அப்படி குழந்தைகளாக இருக்கிற நாம திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பால் மேல வாஞ்சையா இருக்கணும்னு சொல்லிட்டு நிருபங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த சத்திய வசனத்துல நாம வளர்கிறதற்கு தேவனானவர் சில காரியங்களை செய்து முடித்திருக்கிறாரு. அத நாம இன்னைக்கு பார்த்த பிரதான வசனங்களுக்கு முன்பாக இருக்கிற வசனங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. இதே நான்காவது அதிகாரத்துல பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். அந்தபடியாக இதையே தேவன் முக்கியமாக நமக்காக செய்து முடித்திருக்கிறாரு. சத்தியத்தை நாம அறிந்து கொள்வது எப்படி? இவர்கள் மூலமாக அல்லவா? இந்தப்படியான ஊழியங்களை ஏற்படுத்தி சபையானது பக்தி விருத்தி அடையும்படியாக தேவன் நியமனம் செய்திருக்கிறாரு. அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் சுவிசேஷகர்களும் மேய்ப்பர்களும் போதகர்களும் நமக்கு சத்திய வார்த்தையை வெளிப்படுத்துறாங்க. அப்படி சத்தியத்தை நமக்கு அறிவித்து தெரியப்படுத்தி நம்மை வளர்க்கிறவர்களாக இருக்கிறாங்க. புதிதாக பிறந்த குழந்தையை போல இருக்கிற நாம கிறிஸ்துவின் சபையின் வளர்ச்சிக்கு தக்கதாக பூர்ண புருஷராகதற்கு இவர்களே நமக்கு சத்தியத்தை அறிவிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக சத்தியத்தை நாம தெரிந்து கொண்டு அதில் வளரும் போது தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் வளர்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த வளர்ச்சியை பற்றி தான் இதே அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுது. மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூர்ண புருஷராகும் வரைக்கும். அப்படியாக தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளார நாம பூர்ண புருஷராகிறதற்காக தேவன் இதை எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அதாவது இந்தப்படியான வெவ்வேறு ஊழியங்களை ஏற்படுத்தியிருக்கிறாரு. ஏன்னா அவர்கள் மூலமாக சத்தியம் நமக்கு அறிவிக்கப்பட்டு நாம அதுல வளர்கிறவர்களாகி சபைக்கு தலையாக தந்தருளப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளார நிறைவான வளர்ச்சி அடைபவர்களாக இருப்பதற்காக இவை எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறாங்கிறதான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக சத்தியமானது நமக்கு தெளிவாக விளங்கும் போது நமக்குள்ளார தேவ அன்பானது காணப்படும். அந்த சத்தியத்தை கை கொள்ளும் போது அந்த அன்பு நமக்குள்ளார நிலை கொள்கிறதாக இருக்கும். அதனால்தான் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தேவ அன்பு நமக்குள்ளார காணப்படும் போது அந்த அன்பை நாம அநேகருக்கு காண்பித்து அந்த சத்தியத்திற்கு நேராக அநேகரை நடத்துபவர்களாக நாமும் மாறுவோம் இல்லையா? அந்தப்படியான ஊழியங்களுக்குள்ளார நாமும் நியமிக்கப்படுவோம் இல்லையா? அப்படியானவர்களா நாம ஒவ்வொருவரும் மாறணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இந்த உலகமானது மாயையில சிக்கி கொண்டிருக்கு. அது பொய்யான அன்பிற்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கு. கிறிஸ்தவர்களாகிய நாம, அதாவது கிறிஸ்துவை பின்பற்றுறவர்களாகிய நாம எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்றோங்கிறத நிதானித்து பார்க்கணும். நாம இந்த உலகத்துல இருந்து பிரித்தெடுக்கப்பட்டிருக்கோமா? நாம செல்லுகிற இடங்கள் எல்லாம் நாம சுற்றி இருக்கிற மனுஷர்களை பார்க்கும்போது அவங்க எவ்வளவு மாயைக்குள்ளார சிக்கியிருக்காங்கிறத நம்மளால பிரிச்சு பார்க்க முடியுதுன்னா, நாம சத்தியத்தை அறிந்து கொண்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்களா இருக்கோங்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். அந்தப்படியாக சத்தியத்தை அறிந்து கொண்டு அன்பு நமக்குள்ளார நிலை கொள்ளும் போது நாம அந்த சத்தியத்தை கை கொள்கிறவர்களாகவும் அநேகருக்கு அறிவிக்கிறவர்களாகவும் மாறுவோம். அப்படியாக மாறுவதற்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய அனந்த ஞானமும் அறிவு கெட்டாத அன்பும் எங்களுக்கு வெளிப்படும்படியாக உம்முடைய சத்திய வார்த்தைகளை எங்களுக்கு தந்தருளிருக்கீங்க தகப்பனே. அந்த சத்திய வார்த்தைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள பலவித ஊழியங்களை ஏற்படுத்தி சபையானது பக்தி விருத்தி அடையும்படியாக தேவரீர் செய்து முடித்த எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாக சத்தியத்தை அறிந்து கொண்டு நாங்க புதிதாக பிறந்த குழந்தையை போல திருவசனமாகிய ஞானப்பால் மேல வாஞ்சையாயிருந்து உமக்குள்ளார பூர்ண வளர்ச்சி அடையும்படியாக ஒவ்வொரு ஊழியங்களையும் தேவரீர் நியமித்த தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆம் ராஜா, சபையானது பக்தி விருத்தி அடையும்படியாக நீங்க செய்து முடித்த காரியங்கள் எங்களுக்குள்ளாக பூர்ணப்படும்படியாக தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க ராஜா. அதற்காய் இந்த நாள்ல எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்படியாய் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு அநேகரை உமக்காக பிரித்தெடுக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.